Hi friends, welcome to ThulasiMani Kitchen. இன்றைக்கி வீடியோவில் டேஸ்டியான ஒரு லஞ்சு ரெசிபி பார்க்கலாம். அதுக்காக கால் கிலோ கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு நீட் ஷேப்பில் மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு ட்ரையான ஃபேனில் ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் வெள்ளை உளுந்து, ரெண்டு ஸ்பூன் முழு தனியா, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிட்டு, இப்போ நாலு பல் பூண்டு, மூணு வரமிளகாய், ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சேர்த்து லைட்டாக வதக்கிட்டு ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா வறுபட்டுருக்கு. இப்போ எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்து பவுட்ரு மாதிரி அரைச்சி அப்படியே வச்சுட்டேன். இப்போ ஒரு வாணலியில் ரெண்டு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்த்துட்டு அதில் அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் வெள்ளை உளுந்து, கொஞ்சம் சீரகம் எல்லாமே நல்லா பொரியட்டும். இப்போ ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். கூடவே கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஒன்றே ஒன்று அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இப்போ கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காவை சேர்த்துக்கிறேன். கத்திரிக்காவை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். எண்ணெயில் எல்லாமே நல்லா வதங்கி வரணும். இப்போ கொஞ்சம் மஞ்சள் பொடி, ரெண்டு ஸ்பூன் சில்லி பவுடர், டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம ஏற்கனவே வர மிளகாலாம் சேர்த்துருக்கோம், அதனால் இப்போ மிளகாய்த்தூளை பார்த்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து அப்படியே வச்சிடலாம். கத்திரிக்காயெலாம் நல்லா வெந்து வரணும். இப்போ மூடி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கத்திரிக்காவை வேக வச்சுக்கலாம். கத்திரிக்காயெலாம் மெலிசாக தான் அரிஞ்சிருக்கேன், சீக்கிரமாகவும் வெந்துடும். இப்போ பாருங்கள், கத்திரிக்காய், வெங்காயம், தக்காளி எல்லாமே சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இப்போ அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலாவை சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு கத்திரிக்காய் நல்லா வெந்து எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்த உடனே அந்த மசாலாவை சேர்த்துட்டு கூடவே ரெடி பண்ணி வச்சுருக்க சாதத்தையும் சேர்த்துக்கலாம்.
ஒரு ரெண்டு கப் அளவுக்கு சாதம் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கிறேன். இந்த மசாலாலாம் சாதத்தில் நல்லா கோட்டாகிற மாதிரி நல்லா கலந்துட்டு இப்போ ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். கூடவே பொடியை கட் பண்ண கொத்தமல்லியை சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ சுட சுட மணக்க மணக்க கத்திரிக்காய் சாதம் சூப்பராக ரெடி ஆகிடுது. லஞ்சுக்கெலாம் சூப்பராக ரெடி பண்ணிடலாம். லஞ்ச் பாக்ஸுக்கும் அட்டகாசமாக இருக்கும். சூப்பரான டேஸ்ட்டில் கத்திரிக்காய் சாதம் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ThulasiMani Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.